ஃபோன் கட் பண்ணுங்க.
திருப்பூர்.
திருப்பூர் வராங்க சாமி.
வராங்க வராங்க வராங்க. ஏய், படி தொட்டு கும்பிடு வாங்க.
இங்கிட்டு ஓய் ஐயா. உன்னுடைய குடும்பத்தை பார்த்தையா, உன்னுடைய மக்களை பார்த்தேன்.
கை கட்டாத.
இங்கிட்டு உட்காரியா. இருந்தாலும் கருப்பசாமி உத்தரவிட்டு இன்னைக்கு இடம் விட்டு இடம் மாறி வந்திருக்கணும்.
ஆமாங்க
அதே மாதிரி கருப்பசாமி உத்தரவிட்டு இன்னைக்கு பார்த்தா கட்டுமனையிலையும் பல பிரச்சனை.
ஆமாங்க ஆமாங்க சார்.
இருந்தாலும் கருப்பசாமி ஒரு உயிர் சேதம் ஒன்று ஆயிருக்கணுமே, யாரு?
சார் தாத்தா இறந்துட்டாரு.
இருந்தாலும் கருப்பசாமி உத்தரவிட்டு அதை சாங்கியும் சம்பிரதாயம்னு பார்த்தா சரியா பண்ணலையே.
ஆமாங்க ஆமாங்க.
ஏன் பண்ணல? உடச்சு சொல்லிட்டா மறைச்சு சொல்லிட்டா. இப்போ ஒன்றும் மனசில் ஒரு பொண்ணையே நினச்சிட்டு இருக்கிற, அதுவும் கொஞ்சம் இப்போ கலண்டுட்டு போகுது.
ஆமாம் ஆமாங்க. ம் ம்.
எது காரணம்னா அப்பா அம்மா இல்லை, உன் பாட்டனுக்கு ஒழுங்காக சாங்கியம் சம்பிரதாயம் பண்ணியா, அதனால் புடிங்கிட்டு போகுது.
அப்பா அம்மா காரணம். இல்லைங்க. சரி.
4 நாளைக்கு நல்லா பேசுகிற, 4 நாளைக்கு சண்டை வருது.
ஆமாங்க.
இல்லை நான் சாவுறேன்னு நீ ஒரு பக்கம் போகிற, அந்த பொண்ணு ஒரு பக்கம் சாவுறேன்னு போகுது. உண்மையா இல்லையா?
ஆமாம் ஆமாங்க.
ஆமானா ஆமாம், பொய்ன்னா பொய்ன்னு சொல்லு.
ஆமாங்க ஆமாங்க.
இந்த ஆலயத்துக்கு எப்போ வந்த?
போன டைமு 2 மாதம் இருக்குங்க. 2 மாதம் இருக்குங்க.
அந்த மாதம் குறி வந்துச்சா?
ஆமாங்க.
இருந்தாலும் கருப்பசாமி உத்தரவிட்டு இன்னைக்கு பார்த்தாலும் உன் சூழ்நிலை அப்படின்னு பார்த்தாலும் சரியில்லாத இருக்குது.
ஆமாங்க.
ஆனால் கருப்பசாமி உத்தரவிட்டு கொஞ்சம் பெரியவங்க சொல் பேச்சு கேட்க மாட்டேங்குது. ஆனால் கருப்பசாமி உத்தரவிட்டு நிவர்த்தனை பண்ணிடுறியா?
சரிங்க சரிங்க.
புரியுதா? கொஞ்சம் வண்டியில் போய் கீழே வேற விழுந்து எழுந்திரிச்சிருக்கிய,
ஆ இருக்கும் சாமி. ஒரு வருஷம் இருக்குங்க. ஒரு
கொஞ்சம் வேகத்தை குறைச்சிக்கோ.
சரிங்க.
கையும் காலும் உச்சா ஒரு சூழ்நிலையில் இருக்குது. ஆனால் கருப்பசாமி உத்தரவிட்டு நிவர்த்தனை பண்ணிடுறேன். தொழில் மேம்படுத்தி கொடுத்துட்றேன், தொழில் முன்னேற்றத்தை அமைச்சு கொடுத்துறேன், மன சிக்கலை போய்க்கிறேன், மன கஷ்டத்தை போய்க்கிறேன், குடும்பத்தை ஒன்றுபடுத்துகிறேன். இன்றைக்கி பார்த்தாலும் இன்றைக்கி ஒரு கூட பிறந்த பொறுப்பும் ஒன்று இறந்துருக்குது.
இல்லைங்க சாமி.